என் பேர் தேவா. நான் வந்து வேடந்தாங்கல் சித்திரவிடம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். எப்பவுமே வந்து வேடந்தாங்கல் பறவைகள் சீசன் வந்து அக்டோபரில் ஸ்டார்ட் ஆகிடும். மழையும் அக்டோபரில் பெஞ்சிரும். இப்போ வந்து அதே மாதிரி மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தண்ணியும் 10 அடி தண்ணி வந்துருச்சு. பறவைகளும் வந்துருச்சு. ஒரு 8000 பறவைகள் மேலே வந்துடுது. இப்போ வந்து என்னென்னா, மக்கள் வந்து லீவ் டைமில் கொஞ்சம் கூட வராங்க. மற்ற நேரம்லாம் விருப்பப்பட்டு வரவங்க தான் வந்துட்டு இருக்காங்க. நாங்களும் வந்து இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க எல்லாரும் சொந்தக்காரங்க பந்தக்காரங்க நாங்களும் கொஞ்சம் நேரம் போய் அதில் ரிலாக்ஸ் பண்ணுறோம். நல்லாயிருக்கும். எப்பவுமே எங்களுக்கு வந்து ஊர் வந்து வேடந்தாங்கல் நாங்கள் எங்கே போய் சொன்னாலும் எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்ன ஊருப்பா வேடந்தாங்கல், ஏ வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் ஊருப்பா, பரவாயில்லப்பா, ஜாலியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எங்களுக்கு என்னென்னா, இந்த இடத்துல வந்து சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையம் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா பறவை பார்க்கறதுக்கு வராங்க. ஊர் வந்து ஒரு 4500 பாப்புலேஷன் மக்கள் இருக்காங்க. அதுக்கு வந்து பறவைகள் பார்க்கறதுக்கு எவ்வளோ பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வராங்க, இப்போ அப்பா அம்மா பிள்ளைகளோடு வராங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா பார்க்கறதுக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருந்தால் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வரவங்களை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா மதுராந்தகம், செங்கல்பட்டு இப்படி தான் நாங்கள் போய் பார்த்துட்ருக்கோம். 108க்கு ஃபோன் பண்ணால் குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அதனால் தயவு கூர்ந்து பறவைகள் சரணாலயன்ற பேர் எங்களுக்கு அது எல்லையற்ற மகிழ்ச்சி. ஆனால் எங்களுக்கு வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் வந்ததுன்னா அதை விட பெரும் மகிழ்ச்சி. மக்களுக்கும் நல்லது, எங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஊர் வந்து சிறப்பான ஊர், பேர் அருமையான பேர். ஆனால் அடிப்படை வசதி, ரோடு வசதி, வீடுங்க நிறைய பேர் வந்து இன்னும் பயனாளிகள் இருக்க தான் செய்கிறாங்க. வனத்துறை வந்து பறவைகளை நல்லா பாதுகாக்கிறாங்க. ஆனால் மக்களையும் வனத்துறையும் கொஞ்சம் மக்கள் ஊரை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா வராங்க எல்லாம் அந்த ஏரியோட போயிடுறாங்க. அடிப்படை மக்களையும் வந்து அவங்க வந்து ஒரு ஏதாவது ஒன்று ஊருக்கு செய்யணும். அப்படி எந்த இதுவும் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வனத்துறை சார்ந்து எதுவும் செஞ்சதில்லை. எல்லாரும் வெளியில் போகிறோம், வேலைக்கு போகிறோம், உழைக்கிறோம், வரோம், அப்படியே போயிடுறோம். அதனால் இந்த தமிழக அரசாங்கம் தயவு கூர்ந்து பறவைகள் சரணாலயம் வர்றதுக்கு பஸ் வசதியாக இருக்கட்டும், மக்கள் வந்து போகிறதுக்கு கடை வசதி வேணும். கடைங்களும் வந்து பர்மனெண்ட்டாக எந்த கடையும் இல்லை, சும்மா ரோட்டில் தான் கடை போட்டுட்ருக்காங்க. அதுவும் ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதையும் தமிழக அரசாங்கம், வனத்துறை இரண்டு பேரும் சேர்ந்து இந்த ஊரை கொஞ்சம் செழிப்பாக பண்ணி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.